சகோதரி உங்களோடு பேசிய வார்த்தைகளில் ஏதாவது சந்தேகம் இருக்கா? நீங்க கேள்வி கேட்கலாம், நான் கேட்பேன் கட்டாயம். ஸோ கேள்வியை நீங்க கேட்குறீங்களா இல்லை நான் கேட்கணும்? ஓகே, யாரும் கேட்கல, அப்போ நான் கேட்குறேன். சிஸ்டர் இந்த மெசேஜ் ஆரம்பிக்கும் போது ஒரு கேள்வி கேட்டான். பாவத்தில் நம்ம விழ வைக்கிறதுக்கு அல்லது கடவுளுடைய திட்டத்தை நம்ம வாழ்க்கையில் நடை நடைபெற விடாம சாத்தான் செய்யறதுக்கு ஏதாவது ஒரு ஒரு கருவியை பயன்படுத்துறான்னு சொல்லிட்டு, என்ன கருவி அது?
பயம்.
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 வேற யாராவது?
வார்த்தைகள்.
வார்த்தைகள். வேற யாராவது?
Confusion.
Very good. Confusion.
எதிர்மறையான சிந்தனைகள்.
எதிர்மறையான சிந்தனைகள். Very good. So confusion வருது, எதிர்மறையான சிந்தனைகள் வருது, பயம் வருது. அப்போ இதனுடைய ரூட் என்ன? இதனுடைய ரூட் என்னது? எங்க இருந்து ஆரம்பிக்கிறான் அவன்?
பயத்துல இருந்து.
பயத்துல இருந்து.
பயம் எதுனா ஓகே, பயம் எதனால வருது?
சந்தேகம். சந்தேகம்.
சந்தேகம்.
அவிவிசுவாசம்.
அபிஷேகம்.
அவிவிசுவாசம்.
அவிசுவாசம்.
சந்தேகம் எதனால வருது? அவிவிசுவாசனால வருது. அவிவிசுவாசம் எதனால வருது?
நம்பிக்கையின்மை.
நம்பிக்கை இல்லாத வருது.
பொய் பொய்
நம்பிக்கை. ஏமா ஆன்சர் பண்றேன்? சி, சாத்தானுடைய ஒரே ஒரு கையில இருக்கிற ஆயுதம் பொய் சொல்றது தான். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. சாத்தான் கையில எந்த ஒரு அதிகாரமும் கிடையாது. அவங்ககிட்ட இருக்கிறது ஒரே ஒரு காரியம், பொய் சொல்வது. புரியுதுங்களா? அவனுடைய அவனுடைய டூல், அவன் கையில இருக்கிற ஆயுதமே அதுதான். பொய் சொல்றது அவனுடைய டூல். எது உண்மையோ அதற்கு எதிர்மறையாக பேசுறது தான் சாத்தானுடைய வேலை. அப்ப ஏவாள்கிட்ட வந்து முத முதல்ல என்ன பண்றான் அவன்? ஒரு பொய்யை சொல்றான். என்ன பொய் சொல்றான்? நீ இந்த பழத்தை சாப்பிட்டா உனக்கு கண்ணு திறந்து நீ சாக மாட்டேன்னு சொல்றான். ஆண்டவர் என்ன சொன்னாரு? இதை சாப்பிடும் நாளில் நீ சாகவே சாவாய். ஆனா சாத்தான் வந்து என்ன சொல்றான்? நீ சாக மாட்டேன்றான். அப்ப சாத்தான் யூஸ் பண்ற டூல் என்னது? பொய் சொல்றது.
பொய்.
இந்த பாவம் செஞ்சா நல்லா இருக்கும், டேஸ்டா இருக்கும், சுவையா இருக்கும், என்ஜாய் பண்ணுவேன். பாவம் செய்யற வரைக்கும் இப்படிதான் சொல்லுவான். அது உண்மையா பொய்யா? பொய். கரெக்டா? குடிச்சா நல்லா இருக்கும், கவலையெல்லாம் மறந்துடும். இது உண்மையா பொய்யா?
பொய்.
இப்படிதான் சாத்தான் சொல்லி கொடுக்கும். ஓகேங்களா? இந்த செயலை செய்தால் சந்தோஷமா இருக்கும், நல்லா இருக்கும், கவலையை மறந்துடலாம், இன்பமா இருக்கலாம்னு ஒரு பக்கத்துல சொல்லுவான். அதை ஏற்றுக்கொள்ளும் போது நம்ம பாவத்துல விழுறோம். அதோட நம்முடைய நிம்மதி போச்சு, பயம் வருது, குழப்பம் வருது, எல்லாம் வருது. ஒன்று, பாவத்தை பெருசு நல்லதா சொல்லி பாவத்துல விழ வைப்பான். இன்னொன்னு பிரச்சனையை பெரிதாக்கி நம்மளை பயமுறுத்துறான். எல்லாமே பொய் சொல்லி தான் செய்ய முடியும் அவனுடைய. அப்ப அவனுடைய டூல் என்னது? அவன் கையில இருக்கிற கருவி, சாத்தான் பயன்படுத்துகிற கருவி ஒன்னே ஒண்ணுதான், பொய் சொல்றது. அதனாலதான் இறை வார்த்தையை நீங்க ஒழுங்கா படிக்கணும் படிக்கணும் படிக்கணும்னு சொல்றதுக்கு காரணம் என்னன்னா, இறை வார்த்தையை தெரியாமல் நீங்கள் சாத்தானோடு போரிட முடியாது. உண்மை என்னன்னு தெரிஞ்சாதான் அவன் சொல்ற பொய் நமக்கு உடனே புரியும். அதனால சாத்தான் பயன்படுத்துகிற கருவி என்னது? பொய்.
பொய்.
அப்போ பொய் ஆ பொய்யை கேட்கும் போது நம்ம உண்மை மேல ஒரு சந்தேகம் வருது. முதல்ல ஸ்டெப்ஸ் இதுதான். ஃபர்ஸ்ட் இறை வார்த்தைக்கு பதிலாக அதற்கு முரண்பாடான ஒரு வார்த்தையை நம்ம காதுல உள்ள வைக்கிறோம். பொய்யை சொல்றான். பொய் கேட்டவுடனே நம்மளுக்கு உண்மை மேல சந்தேகம் வருது. உதாரணமா ஒரு டாக்டர் ரிப்போர்ட், கேன்சர் ரொம்ப சீரியஸ், நாலாவது ஸ்டேஜில் இருக்கிறீங்க, ஒன்றும் பண்ண முடியாதுன்னு ஒரு ஒரு டாக்டர் ரிப்போர்ட் கொடுக்குறாரு. இது உண்மையா பொய்யா?
உண்மை.
உண்மையிலே ஒரு பேஷண்ட் நாலாவது ஸ்டேஜ் கேன்சர்ல இருக்கிறாங்க. இப்போ டாக்டர் ஒரு ரிப்போர்ட் கொடுக்குறார், நாலாவது ஸ்டேஜ் கேன்சர்ல இருக்கீங்கம்மான்னு சொல்றாரு. இது உண்மையா பொய்யா?
டாக்டர் சொல்றது உண்மை.
யார் அது? மரியா, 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 உன்னை நான் என்ன சொல்றது?
இல்ல, டாக்டர் கரெக்டா தானே சொல்றாரு. அவங்களுக்கு கேன்சர் இருக்குதுன்னு தான் சொல்றாரு.
ஓகே, வேற யாராவது சொல்லுங்க. அந்த பிரதர் சொல்றது உண்மையா? முதல்ல அதை சொல்ல, அது பார்க்கலாம். இந்த பிரதர் சொல்றது உண்மையா பொய்யா? என்ன யாரும் பதில் சொல்ல மாட்டேங்கிறீங்க. புதுசா வந்தவங்க பதில் சொல்லுங்க பார்க்கலாம். தப்பா இருந்தா பிரச்சனை இல்லை.
டாக்டர் சொன்னதைத்தான் அவர் சொல்றார்.
பிரதர், ஆனா கடவுளுடைய வார்த்தை ட்ரூத்.
ம் அப்போ சி முதல்ல நம்மளுக்கு உண்மைனா என்னன்னு தெரியணும். ஓகேங்களா? பொய்னா என்னன்னு தெரியணும். எது மாறக்கூடியதோ அது பொய்யானது, எது மாறாததோ அதுதான் உண்மையானது. இப்ப இந்த டாக்டர் கொடுக்குற ரிப்போர்ட்டு கடவுள் நினைச்சா மாத்த முடியுமா முடியாதா?
முடியும்.
வேற யாரும் சொல்ல மாட்டேங்கிறீங்க.
முடியும் முடியும்
முடியும்.
முடியும். அப்ப டாக்டர் ரிப்போர்ட் டாக்டர் ரிப்போர்ட் உண்மையா பொய்யா?
பொய்.
பொய் தான் அது, பொய்.
டாக்டர் ரிப்போர்ட்டை கடவுளுடைய வார்த்தையால் மாற்ற முடியும். ஆனா கடவுளுடைய வார்த்தையை யாராவது மாத்த முடியுமா?
மாத்த முடியாது.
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 அதனால எது மாறாததோ அது உண்மை, மாறக்கூடியது எல்லாம் பொய் தான்.
பொய்.
அதனாலதான் இயேசு கிறிஸ்து பிலாத்து முன்னால நிற்கும் போது சொல்றாரு, நான் உண்மைக்கு சான்று பகர வந்தேன், என் பிதாவுக்கு சான்று பகர வந்தேன், உண்மைக்கு சான்று பகர வந்தேன்னு சொல்றார். அப்போ கடவுள் மாறாதவர், அவருடைய வார்த்தை மாறாது. ஒரு டாக்டர் ஒரு ரிப்போர்ட் கொடுத்தாலும் அந்த ரிப்போர்ட் வந்து அன்னைக்கு சுச்சுவேஷன்ல அது கரெக்டு. ஆனா இது மாறக்கூடியது.
அப்ப நம்ம என்ன பண்ணணும்? இந்த மாறக்கூடிய ரிப்போர்ட்டை மாறாத இறை வார்த்தையை அறிக்கை பண்ணி நம்பி மாத்தணும். இதுதான் கிறிஸ்துவ வாழ்க்கை. நான் மறுபடியும் சொல்றேன், மாறக்கூடிய டாக்டர் ரிப்போர்ட்டை, மாறக்கூடிய நம்முடைய சூழ்நிலையை மாறாத இறை வார்த்தையை அறிக்கை செய்து விசுவசிக்கும் பொழுது இந்த மாறக்கூடிய ரிப்போர்ட் மாறும், மாறக்கூடிய சூழ்நிலை மாறும். Praise the Lord.
Praise the Lord.
Okay. Our sister சொன்னதுல இன்னொரு வார்த்தை சொன்னாங்க, ஆதாம் சாத்தானால் வஞ்சிக்கப்பட்டான். கரெக்டா? ஆதாம் ஆதாம் வஞ்சிக்கப்பட்டானா இல்லையா?
ஏவாள் தான் வஞ்சிக்கப்பட்டாங்க, ஆதாம் வஞ்சிக்கப்படல.
யார் அது? யார் சொன்னது இப்போ? இல்ல இல்ல கரெக்டா தான் சொன்னீங்க. யார் அது சொன்னதுன்னு கேக்குறேன், நான் கவனிக்கல.
Beulah brother, Beulah.
Beulah சிஸ்டரா? Okay, very good, very good. ஆக்சுவலா ஆதாம் வஞ்சிக்கப்படவில்லை, நல்லா தெரிஞ்சுக்கோங்க. ஒன்று தீமோத்தேயு ரெண்டாவது அதிகாரம் பதினான்காவது இறை வார்த்தை. ஒன்று தீமோத்தேயு இரண்டாவது அதிகாரம் பதினான்காவது இறை வார்த்தை. ஒன்று தீமோ
மேலும் ஆதாம் ஏமாற்றப்படவில்லை, பெண்தான் ஏமாந்து கட்டளையை மீறினார்.
ம் ஆதாம் ஏமாற்றப்படவில்லை, பெண்தான் ஏமாந்து கட்டளையை மீறினான். ஆனா ரெண்டு பேரும் பாவம் செஞ்சாங்களா செய்யலையா? ரெண்டு பேரும் பாவம் செஞ்சாங்களா செய்யலையா?
செய்தாங்க செய்தாங்க brother.
செய்தார், செஞ்சாங்க.
நம் ஆனா முக்கியமான விஷயம் இதுல என்னன்னா, ஆதாம் ஏவாள் ஏமாந்து பாவம் செய்தால் ஆதாம் தெரிந்தே பாவம் செய்தான். ரெண்டு பேருக்குள்ள வித்தியாசம் இதுதான். ஆதாம் சாத்தானால் வஞ்சிக்கப்பட்டு பாவத்தில் விழுந்தார். ஆனால் ஏவான் ஏ சாரி ஏவாள் சாத்தானால் வஞ்சிக்கப்பட்டு பாவத்தில் விழுந்தாள். ஆனா ஆதாம் பாவம் செய்ய போறோம் அப்படின்னு தெரிஞ்சே செஞ்சான். இதுல ரெண்டுல எது ரொம்ப மோசமானது?
தெரிஞ்சே செய்யறது.
பாவம் பாவம் செய்ய
செய்யறதுதான்.
பாவம் செய்து.
போறோம்னு தெரிஞ்சு செய்யறது.
லேடிஸ் எல்லாம் கரெக்டா சொல்லுவீங்க.
தெரிந்தே செய்யறதுதான். கரெக்டா சொல்லுவோம்.
இப்ப எல்லா எல்லா லேடிஸும் கரெக்டா சொல்றான். ஆ? ஆதாம் செஞ்சது பெரிய பாவம்னும் போது எல்லாம் ஒண்ணு சேர்ந்து சொல்றீங்க. Praise the Lord. Okay.
Praise the Lord.
Praise the Lord.
ஆதாம் ஆதாம் ஏன் தெரிஞ்சு அந்த பாவத்தை செஞ்சான்?
ஏவாள் சொன்னதுனால.
ம் ஏவாள் சொன்ன
அவருடைய மனைவி இல்ல, அதனாலதான். ஆ, மனைவி.
மனைவி மீது கொண்ட அன்பினால.
பெரிய செல்வம் இப்போ கரெக்டா சொல்றேன். ஓகே. சோ மனைவி மீது கொண்ட அன்புல என்ன அன்பு? ஏவாள் இப்பொழுது ப- பழத்தை சாப்பிட்டுட்டாங்க. எடுத்துட்டு வந்து ஆதாம்கிட்ட கொடுக்குறாங்க. ஆதாம் இதை சாப்பிட்டா நம்ம செத்து போவோம்னு தெரியும். அதுக்கு முன்னால தன் மனைவியும் இறக்க போறாள்ன்றது தெரியுது இல்லையா? அவர் ஏமாந்து போயிட்டு அந்த பழத்தை சாப்பிடல. மனைவி இறந்த அப்புறம் நான் இந்த உலகத்துல உயிர் வாழ விரும்பல, மனைவியோடு சேர்ந்து நானும் செத்து போறேன்னு சூசைட் பண்றார் பழத்தை சாப்பிட்டு. இதனால தான் ஜீசஸ் புதிய ஏற்பாட்டில் வரும்போது என்ன சொல்றாரு? என்னை விட தாயையோ தந்தையோ மனைவியோ அதிகமாக அன்பு செய்தால் எனக்கு நீ வேண்டாண்டான்றார். ஏன்? ஆதாம் பண்ண பாவம் அதுதான். கடவுளை விட தன் மனைவியை அதிகமாக நேசித்தார். அதனால கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருங்க. கணவனை கடவுளோட அதிகமாக நேசித்தா ரிஸ்க்கு, குழந்தைகளை கணவனை விட அதிகமாக நேசித்தா ரிஸ்க்கு, பேர பிள்ளைங்களை கடவுளோட அதிகமாக நேசித்தா risk. Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
Praise the Lord.
Praise the Lord brother.
Hallelujah.
ஒரு இப்ப இந்த மொத அந்த பழத்தை சாப்பிட்றாங்கல்ல பிரதர்,
ம். ம்.
சாப்பிட்ட உடனே சாவுல.
ம்.
ஆனா கடவுள் என்ன சொல்றாரு? சாப்பிட்டா சாவீங்க, சாவே சாவீங்கன்னு சொல்றாரு.
எஸ்.
ஆனா அவங்க சா ச-
செத்தாங்களா? செத்தாங்களா? ச- சாவலையா? கடைசியில இறந்தாங்களா இறக்கலையா?
இல்ல, உட உடல் கட்
ஓகே. இதுல ரெண்டு சாவு இருக்கு.
அதாவது ஆ ரெண்டு சாவு.
ஓகே. இதுல ரெண்டு விதமான சாவு இருக்கு. ஓகேயா? ஒன்று ஆத்ம ஆத்மாவால மரித்து போறது. எப்பொழுது பாவம் செய்கிறோமோ கடவுளுக்கு நமக்கும் உள்ள உறவு துண்டிக்கப்படுது அந்த காலத்துல. ஆ, பாவத்திலிருந்து நாம் ஆ, ஆத்மா மரித்து போகிறது ஒரு இறப்பு. இன்னொன்னு நம்ம பிசிக்கலா இறக்குறது. கடவுள் மனிதனை படைக்கும் பொழுது சாகாமைக்கு படைத்தார்னு வேதம் சொல்லுது. I think Solomon ஞானம் நாலு ரெண்டுன்னு நினைக்கிறேன், சரியா ஞாபகம் இல்லை. மனிதனை கடவுள் சாவாமைக்கு படைத்தார்னு இருக்கு. அப்படின்னா ஆதாம் ஏவாளை படைக்கும் பொழுது அவர்கள் பாவம் செய்யாமல் இருந்திருந்தால் அவர்கள் என்றும் நித்தியத்திற்கும் வாழ்ந்திருப்பார்கள். பாவ பாவம் செய்யாம நித்தியத்துக்கும் வாழ்ந்திருப்பாங்க. அப்போ பாவம் செஞ்சதுனால தான் முதல்ல பிசிக்கல் டெத் வருது உலகத்துக்குள்ளே. அதே போல பாவம் செய்யும்போது ஆத்மாவும் மரித்து போது அதுவும் டெத்து தான். அதனால இரண்டு வகையா எ- பாவம் செஞ்ச அடுத்த செகண்ட் ஆத்மா இறந்து போச்சு.
ம்.
இறந்தாங்களா இறக்கலையா? இறந்து போச்சு. கடவுளுடையான உறவு துண்டிக்கப்படுகிறது. அதுக்கு அடுத்தபடியாக பிசிக்கல் டெத்தும் ஸ்லோவா அவங்களுக்கு வருது. இரண்டு வகையிலும் கடவுள் சொன்னது கரெக்ட், சாத்தான் சொன்னது பொய். ஓகேயா? குட். ஓகே. இப்போ சாத்தான சிஸ்டர் ஒரு வார்த்தை சொன்னாங்க, சாத்தானை நம்ம கன்ஃபியூஸ் பண்ணணும், அவனை நம்மளை கன்ஃபியூஸ் பண்ண விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு. எப்படி சாத்தானை கன்ஃபியூஸ் பண்ணலாம்?
இறைவார்த்தை அறிக்கை இடும்போது ஆஹ் இப்ப நோய் இருக்குது அப்படின்னா நம்ம கண்ணுக்கு முன்னாடி நோய் இருக்குது, நம்ம அறிக்கை இடும்போது குணமாகுவதற்கு நன்றின்னு சொல்றோம்.
ம்.
அப்ப இருக்கக்கூடியதை மாத்தி சொல்லும் போது அது கன்ஃபியூஸ் ஆகுற மாதிரி.
கண்ணுக்கு முன்னால நோய் வைக்கக்கூடாது. நம்ம கண்ணுக்கு முன்னால இறை வார்த்தையை வைக்கணும். Okay, good. ஆனா நீங்க இறை வார்த்தை, இப்ப ஜீசஸ் இறை வார்த்தை அறிவிச்சோன்னு சாத்தான் கன்ஃபியூஸ் ஆயிட்டானா?
இல்ல, திரும்பவும் திரும்பவும் ட்ரை பண்ணு.
இல்ல, திரும்ப திரும்ப அறிக்கை.
ஆ, திரும்ப திரும்ப வந்து கேட்கறான். அவன் கன்ஃபியூஸ் ஆகல. அப்ப என்ன பண்ணா சாத்தானை கன்ஃபியூஸ் பண்ணலாம்?
இயேசுவின் நாமத்தினால ஓடி போ.
அப்பால இப்போ சாத்தான்
ஓடி போனா ஓடி போக போறான், கன்ஃபியூஸ் ஆக மாட்டான். அவனை குழப்புவதற்கு எப்படி குழப்பலாம் சாத்தானை? எத்தனை பேருக்கு தெரிஞ்சுக்கிறது ஆசையா இருக்குது? அந்த சிஸ்டர் சொல்லும்போது நீங்க கேட்டிருக்கலாம், சிஸ்டர் கன்ஃபியூஸ் பண்ணலாம், நீங்க எப்படி கன்ஃபியூஸ் பண்ணலாம்னு கேட்டீங்களா? ம், கேட்டிருக்கணும்.
கேட்டிருக்கணும், கேட்கல.
ஆ, மிஸ் பண்ணிட்டீங்க. அவ்வளவுதான், அப்ப முடிஞ்சு போச்சு.
ம்.
இன்னொரு நாள் பார்க்கலாம். இன்னொரு நாள் பார்க்கலாமா? இப்ப இப்ப கத்துக்கலாமா?
இப்பயே பாரு.
இப்பயே கத்துக்கலாம் பிரதர், நீங்க சொல்லுங்க.
சிஸ்டர் நீங்க மட்டும் தான் கேட்குறீங்க, உங்களுக்கு நான் தனியா உங்களுக்கு பேசுறேன் சிஸ்டர்.
சிஸ்டர் பிரதர் சொல்லுங்க பிரதர்.
நீங்க சொல்லுங்க பிரதர். நானே கேட்டேன், நானும் தான் கேட்டேன்.
ஆ,
பிரதர் சொல்லுங்க.
இல்ல சொல்லுங்க பிரதர்.
<laughs>
ஓகே.
சொல்லுங்க பிரதர்.
சாத்தான சாத்தான எப்படி குழப்பலாம் தெரியுமா? நீங்க ஒரு பெரிய பிரச்சனையில இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த நேரத்து நேரத்துல துதிச்சு ஆராதிச்சு சந்தோஷமா ஒரு டான்ஸ் ஆடினீங்கன்னு வச்சுக்கோங்க. சாத்தானுக்கு உண்மையிலே ஒன்றும் புரியாது. ஏன்? அவன் எதிர்பார்க்கறது என்னது? நீங்க பயந்து போயிட்டு ஏதாவது ஒரு வார்த்தையை, எதிர்மறையான வார்த்தையை பேசுவீங்கன்னு நினைச்சிட்டு இருப்பான். அந்த நேரத்துல நீங்க துதித்து பாடி ஆராதிச்சு மகிழ்ச்சியா ஒரு டான்ஸ் ஆடினீங்கன்னா சாத்தானுக்கு உண்மையிலே குழப்பமா இருக்கும், கன்ஃபியூஸ் ஆகும். பவுலும் சீலாவும் இதான் செய்யறாங்க. சிறையில இருக்கும்போது சாத்தான் அவங்களை அடிச்சு போட்டு சிறையில கட்டி போட்டிருக்கிறான். சரி, இவங்க ஏதோ அழுது புலம்ப போறாங்க, இல்லை பேசாம வாய மூடிட்டு கிடப்பாங்கன்னு நினைச்சான். ஆனா பவுல் என்ன பண்ணாரு? அப்பதான் அவருக்கு மூடு வந்த மாதிரி ஒரே சந்தோஷமா நைட்ல பன்னெண்டு மணிக்கு இது பாட ஆரம்பிச்சார் இல்லையா? பாட்டு பாடி துதிக்க ஆரம்பிச்சு என்ன ஆச்சு?
ஆண்டவரே.
எல்லா கட்டுகளும் உடைக்கப்பட்டது. அங்கிருந்து சாத்தாலாம் சாத்தானுக்கு ஒன்றும் புரியல. கட்டுகள் உடைக்கப்பட்டதுன்னா என்ன அர்த்தம்? சாத்தானுடைய திட்டங்கள் உடைக்கப்பட்டதுன்னு அர்த்தம். பைபிள் அதுக்கு மீனிங் அதுதான். கட்டுக்கள் உடைக்கப்படுது என்றால் சாத்தானுடைய திட்டங்கள் உடைக்கப்படுகிறது. சாத்தானுடைய திட்டம் எப்போ உடைக்கப்படுது? சோதனை நேரத்துல அவன் மகிழ்ச்சியா சந்தோஷமா ஆடி பாடி துதிச்சானா சாத்தானுக்கு ஒரே குழப்பம். இன்னும் உங்களுக்கு சரியா புரியலன்னா ஆஹ் யாக்கோபு ஒன்றாவது அதிகாரம் இருபத்தி ரெண்டாவது சாரி ரெண்டாவது இறை வார்த்தையை படிக்கலாம். யாக்கோபு ஒன்றாவது அதிகாரம் இரண்டாவது இறை வார்த்தை. என் சகோதர சகோதரிகளே, பல வகையான சோதனைகளுக்கு உள்ளாகும் போது நீங்கள் மகிழ்ச்சியாய் இருக்க வேண்டும் என்பதை கருத்தில் கொண்டிருங்கள். ஏன் யாக்கோபு அப்படி சொல்றாரு? ஒரு பிரச்சனை, பயம், சாத்தான் பயமுறுத்த ட்ரை பண்றான். அந்த நேரத்துல நீங்க சிரிச்சிட்டு இருந்தீங்கன்னா அவனுக்கு ஒன்றும் புரிய குழம்பி போயிடும். சாத்தானுக்கு கன்ஃபியூஷன் ஆகும். என்னடா இது இவ்வளோ ஒரு சுச்சுவேஷனை கொடுத்துருக்கோம், இவன் பயந்து அழுவான்னு பார்த்தா சிரிச்சிட்டு இருக்கான், இவன் என்ன லூஸான்னு அவனுக்கு ஒரு கன்ஃபியூஷன் வரும். இப்போ யார் தலையை பிச்சுப்பாங்க?
சாத்தான் தான்.
ஆ சாத்தான் சார் சதையை வச்சுப்பான். அவனுக்கு ஒன்றும் புரியாது இதுக்கப்புறம் என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு. அதனால துன்ப நேரத்தில் இறை வார்த்தையை மனதில் வைத்து மகிழ்ச்சியா சந்தோஷமா நீங்க பாட்டு பாடி துதிச்சீங்கன்னா சாத்தானுக்கு குழப்பம் வரும். Praise the Lord. இதை தான் எரிக்கோ எரிக்கோ மதில் முன்னால இதுதான் பண்றாங்க இல்லையா?
Praise the Lord.
ஏழு நாட்கள் அந்த மதிலை சுற்றி வர்றாங்க. அதுக்கப்புறம் ஒரே கூச்சல் போட்டு ஒரே கொண்டாட்டமா பாட்டு போடுறாங்க இல்லையா? ஒரே ட்ரம்பட்லாம் ஊதி ஆர் ஆர்ப்பரிக்கிறாங்க. அவனுக்கு ஒன்றும் புரியல சாத்தானுக்கு, என்னடா பார்த்தா அந்த ட்ரம்பட் போட்டு ஆர்ப்பரிச்சதோட அந்த அந்த மொத்த எரிக்கோ ம மதிலும் இடிந்து விழுகிறது. இப்போ சாத்தான் என்ன கோட்டையை கட்டி வச்சிருந்தாலும் நீங்கள் மகிழ்ச்சியோடு ஆர்ப்பரித்து துதிக்கும் பொழுது அந்த கோட்டைகள் தகர்க்கப்படும். அப்போ சோதனை நேரத்தில் நம்ம சீக்கிரம் வெளியே வர்றதுக்கு என்ன ஈஸியான வழி என்னது? நல்லா மகிழ்ச்சியோடு துதித்து ஆடி பாடி டான்ஸ் ஒன்று போட முடியும்னா போடுங்க, டப்பாங்குத்து போட்டாலும் தப்பு கிடையாது. ஆனால் பாட்டு பாடுறது நல்ல கிறிஸ்துவ பாட்டாக இருக்கணும். ஓகேங்களா? போட்டு ஒரு டான்ஸ் போட்டிங்கன்னா சாத்தானுக்கு ஒன்றும் புரியாது. ஐயோ இது இன்னும் மென்டல் லூஸ் ஆகி போச்சு, இது இதை விட்டுட்டு போயிடலான்னு போயிடுவோம். Praise the Lord. Hallelujah.
Praise the Lord. Hallelujah.
நிறைய பேருக்கு புரியல நான் சொல்லி கொடுத்தது. என்ன சிஸ்டர் உங்களுக்கு மட்டும் தான்?
புரியுது பிரதர்.
ஜெஸ்ஸி சிஸ்டர் உங்களுக்கு புரியுது சிஸ்டர், மற்றவங்களுக்கு பிடிக்கல சிஸ்டர்.
புரியுது புரியுது பிரதர்.
எல்லாம்
இல்ல இல்ல எல்லாருக்குமே புரியுது.
புரியுது பிரதர்.
புரியுது பிரதர்.
புரிஞ்சுதுங்களா? Okay, very good.
புரியுது.
புரியுது பிரதர்.
ஓகே, இப்போ லூக்கா நான்காவது அதிகாரம் ஆறாவது இறை வார்த்தையும் சிஸ்டர் கோட் பண்ணாங்க. லூக்கா நான்கு ஆறு. இதுல சாத்தான் என்ன சொல்றான் ஜீசஸ் கிட்ட?
முழு அதிகாரத்தை இவற்றின் மேன்மை உமக்கு கொடுப்பேன்.
ஆ, சாத்தான் இயேசு கிறிஸ்துவிடம் இவற்றின் மேல் முழு அதிகாரத்தையும் இவற்றின் மேன்மையையும் உமக்கு கொடுப்பேன், இவை யாவும் என்னிடம் ஒப்பை ஒப்படைக்கப்பட்டிருக்கின்றன, நான் விரும்பியவருக்கு இவற்றை கொடுப்பேன். இந்த பூ பூலோகம் சாத்தான் கையில் கொடுக்கப்பட்டது. அடிமையா நான் நம்ம ஃபர்ஸ்ட் கொஸ்டின், நம்ம சாத்தானுக்கு அடிமையா ஆனோமா பாவம் செய்யும் போது? மனிதன் பாவம் செய்யும் போது சாத்தானுக்கு அடிமையானானா? அடிமையானா ஆகலையா?
அடிமைதான் பிரதர்.
அடிமையாயிட்டோம், அடிமையாயிட்டோம்.
அடிமையானவர் அடிமைதான்.
எத்தனை பேர் அடிமையானாங்க? எத்தனை பேர் அடிமை?
பாவத்துக்கு அடிமை, சாத்தானுக்கு அடிமை.
பாவத்துக்கு அடிமை.
சாத்தானுக்கு அடிமை இல்லை, பாவத்துக்கு அடிமையாவது பிரதர். அன்னைக்குதான் சொன்னீங்க.
அன்னைக்கு சொன்னது நீங்க கரெக்டா ஞாபகம் வச்சிருக்கீங்க. Very good, very good.
பாவத்துக்கு தான் அடிமையாவது.
பைபிள் சொல்லுது பாவம் செய்யும் எவனும் பாவத்துக்கு அடிமை, சாத்தானுக்கு அடிமை கிடையாது. ஓகேங்களா? ஆஹ் யோவான் எட்டாவது அதிகாரம் முப்பத்தி நான்காவது இறை வார்த்தை. யோவான் எட்டு முப்பத்தி நான்கு.
பாவம் செய்யும் எவரும் பாவத்திற்கு அடிமை.
ஆஹ் இங்க சாத்தானுக்கு அடிமைன்னு போட்டிருக்கா?
இல்ல பிரதர்.
இல்ல. அப்ப நம்ம ஒரு மனிதன் பாவம் செய்யும் போது பாவத்துக்கு அடிமையாகிறான் தவிர மனிதன் எந்த காலத்திலும் சாத்தானுக்கு அடிமை கிடையாது. ஆதாம் ஏவாள் பாவம் செய்யும் பொழுது பாவத்துக்கு அடிமை ஆகிறார்கள், சாத்தானுக்கு அடிமை ஆகல. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒருவேளை மனிதன் சாத்தானுக்கு அடிமையாயிருந்தா இயேசு கிறிஸ்து ரத்தத்தை யாருக்கிட்ட ப- பலியா செலுத்தி இருக்கணும்?
சாத்தானுக்கு.
சாத்தான் கிட்ட தான் செலுத்திருக்கோம்.
ஓகே. ஆனா சாத்தான் கிட்ட ஆண்டவர் ரத்தத்தை கொடுக்கல, பிதா கிட்ட கொடுக்குறார். ஏன்னா பிதாக்கு பிதா தான் எல்லாவற்றுக்கும் சொந்தக்காரர் இல்லையா? எல்லா மனிதனுக்கும் உலகத்திற்கும் அவர் தான் சொந்தக்காரர். ஓகேங்களா? ஸோ அதனால அதிகாரம் எல்லாம் பிதா கையில தான் இருக்கு. பிதா கிட்ட தான் அதனால ரத்தத்தை பலியா செலுத்துறார். நாம் ஒரு காலத்திலும் சாத்தானுக்கு அடிமை கிடையாது. இந்த உலகமும் சாத்தானுக்கு சொந்தம் கிடையாது. நல்லா ஞாபகம் வச்சுக்கோ. இந்த உலகம் ஒரு நாளும் சாத்தானுக்கு சொந்தம் கிடையாது. ஆனா அவன் என்ன சொல்றான் இந்த இடத்துல? இந்த உலகமும் அதில் உள்ள எல்லா மேன்மைகளும் அதிகாரங்களும் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. நான் யாருக்கு கொடுக்க முடியுமோ அதை கொடுக்க முடியும்ன்றான். உண்மை தெரியலன்னா என்ன பண்ணுவோம்? அவன் சொல்றது உண்மைன்னு நினைச்சிட்டு இருப்போம். இது பொய்யா உண்மையா? சாத்தான் பொய் சொல்றான். கரெக்டா? சாத்தானுக்கு இந்த உலகத்தின் மேல் எந்த அதிகாரமும் கிடையாது. மனிதன் பாவத்தில் இருக்கிறனால மனிதன் அவன் கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்கான், அவ்வளவுதான். பாவத்தில் நாம் இருப்பதினால் அவன் நம்மளை கண்ட்ரோல் பண்ணான் தவிர இந்த உலகம் அவனுக்கு சொந்தம் கிடையாது. இந்த உலகத்தில் உள்ள மக்கள் பாவத்தில் இருக்கிறனால இந்த உலகத்தின் அதிபதின்னு ஆண்டவர் சொல்றாரு, அவ்வளவுதான். இந்த உலகம் சாத்தானுக்கு சொந்தமாக ஒரு நாளும் ஆனது கிடையாது. யாரும் அவங்ககிட்ட இந்த உலகம் உனக்கு நீ உனக்கு நீ அதிகாரம் பண்ணுன்னு பிதா ஒரு நாளும் கொடுத்தது கிடையாது அவங்ககிட்ட. Praise the Lord.
Praise the Lord.
Okay. So அப்போ சாத்தான் சொல்றதெல்லாம் பொய். உண்மையா இருக்கிற மாதிரி இருக்கும், ஆனா பொய். இறை வார்த்தையை தொண்ணூறு சதவீதம் உண்மையை சொல்லுவான், பத்து சதவீதம் பொய் சொல்லுவான். அதனால நம்ம இறை வார்த்தையை தெளிவா தெரிஞ்சாதான் அவன் சொல்ற பொய்யை நம்ம கண்டுபிடிக்க முடியும். Praise the Lord. Hallelujah.
Praise the Lord.
Okay, நிறைய பேர் ரொம்ப குவைட்டா இருக்கிறீங்க.